திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் கிறிஸ்துவ ஐக்கிய மருத்துவமனை ஜூப்ளி அரங்கில் இந்திய மருத்துவக் கழகம் மற்றும் கிறிஸ்துவ ஐக்கிய மருத்துவமனை செவிலியர் கல்லூரி சார்பில் எழுபத்தி ஏழாவது உலக சுகாதார தின விழா கருத்தரங்கு மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு கிறிஸ்துவ ஐக்கிய மருத்துவமனை கண்காணிப்பாளர் டாக்டர் அனீஸ் தாமஸ் ஜேக்கப் தலைமையேற்று பேசினார். அம்பிளிக்கை கிறிஸ்துவ ஐக்கிய மருத்துவமனை டாக்டர் ஒபி செரியன், இந்திய மருத்துவக் கழக கிளைத் தலைவர் டாக்டர் கருப்பணன் ஆகியோர் முன்னிலை வகித்து பேசினார்கள். இந்திய மருத்துவக் கழகம் கிளைச் செயலாளர் டாக்டர் ஆசை தம்பி வரவேற்று பேசினார். இந்திய ரெட் கிராஸ் சொசைட்டி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஹரால்டு ஜாக்சன் உலக சுகாதாரம் நாள் குறிக்கோள்கள் பற்றி பேசினார். இக்கருத்தரங்கில் ஒட்டன்சத்திரம் சக்தி கல்வி குழுமம் தலைவர் டாக்டர் வேம்பனன், இந்திய மருத்துவக் கழகம் கிளை துணைத் தலைவர் டாக்டர் முத்துசாமி, கீரனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் காசி முருக பிரபு, அரசு மருத்துவமனை அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கருப்புசாமி உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்று பேசினார்கள். திண்டுக்கல் மாவட்ட மருத்துவ மற்றும் குடும்ப நலத்துணை இயக்குனர் கௌசல்யா தேவி, ஒட்டன்சத்திரம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று உலக சுகாதார தினவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற பேச்சு, கட்டுரை, விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும், சிறப்பாக பணியாற்றிய அரசு மருத்துவமனை மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செவிலியர்களுக்கு பரிசு வழங்கி பேசினார்கள். கிறிஸ்துவ ஐக்கிய மருத்துவமனை செவிலியர் கல்லூரி முதல்வர் விஸ்டா டொமினிக் மடோனா நன்றி கூறினார்.